வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் வெளிவந்த ஒரு பத்திரிகையின் தலையங்கம் அனைவருடைய கவனத்தையும் கவருது. ஏன்னா யூபியில் இப்போ நடக்கிறது என்ன? ஏற்கனவே வலுவாக இருந்த பிஜேபி இப்போ ஏன் வலு இழக்குது? அதற்கான காரணங்கள் என்ன? எப்படி காங்கிரசுக்கான வெற்றி அதிகமாயிட்டிருக்கு? சமாஜ்வாதி கட்சி எடுத்த விஷயம் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு? யோகி அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றது அப்படிங்கிறவங்களை வந்து காங்கிரஸ் ஆதரிக்குது, மாட்டுக்கறி சாப்பிட்றது இந்துக்களே உங்களுக்கெல்லாம் உடன்பாடா, நம்மெல்லாம் தெய்வமாக மதிக்கிற மாட்டை கொள்வது பாவம், இவர்களுக்கா நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னு யோகி பேசுகிறாரு. அதே நேரத்தில் சைமல்டேனியஸில் நம்ம மகாராஷ்டிராவில் பிரதமர் அவர்கள் சனாதனத்தை ஓங்கி பிடிக்கக்கூடிய திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது, அதே மாதிரி வந்து கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டிலையும் தனி நாடு கேட்குறாங்க, இவர்களை அழைச்சிட்டு வந்து மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி கௌரவிக்குது அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு பக்கம் பிரிவினை, இன்னொரு பக்கம் மாட்டுக்கறி, ஏற்கனவே முஸ்லீம், இதெல்லாம் இப்படி பண்ணும்போது திடீர்னு ஒரு வீடியோ, அதாவது பிஜேபியை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர் நானும் மாட்டுக்கறி சாப்பிடுவேன், அது இல்லாமல் கோவா பிஜேபி எங்கெங்கெல்லாம் கூட்டணியில் ஆளுதோ, பிஜேபி ஆளுதோ கோவாலெல்லாம், அங்கெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடுபவர்கள் எண்ணிக்கையும் அதிகம், மாட்டுமதி ஏற்றுமதியும் அதிகம், உத்தரப்பிரதேசத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் மாட்டுக்கறியும் அதிகம். இந்த வீடியோலாம் இன்றைக்கி வெளியில் போய் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யோகி மாட்டுக்கறிங்கிறார், அவங்க கட்சியில் இருக்கவங்களே மாட்டுக்கறி சாப்பிட்றாங்கன்னா அவங்க கட்சி சேர்த்தவங்களே மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிறாங்க. இது ஒரு பக்கம். இதை லாவகமாக இந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் ராகுல் காந்தி, குறிப்பாக அகிலேஷ் யாதவ் நேற்று என்ன சொல்கிறாங்க, இந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க, வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுங்க. நான் கனூஜ் தொகுதியில் நிற்கிறார். போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் பெரிய மாற்றம் என்ன நடந்தது, பிஜேபி தடுமாறுவது எங்கே அப்படிங்கிறத பற்றி அந்த கட்டுரை. அதாவது ஒரு சீட்டு கூட வாங்க முடியாத அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் இன்னைக்கு ரொம்ப அழகாக, ஏன்னா இப்போ அநேகமாக நாளைக்கு அறிவிச்சிருவாங்களாம், ராய்பரேலி தொகுதியில் யார் நிற்க போகிறா, அமேதியில் யார் நிற்க போகிறா, இதுதான் இங்கே வந்து அங்கே வந்து உத்தரப்பிரதேச மக்களின் பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா தொடர்ந்து ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி வச்சு இன்னைக்கு காங்கிரஸை வந்து தொடர்ந்து பேசும் பொருளாகி இருக்கிறது வந்து ராகுல் காந்தி பிரியங்காவுடைய சாமர்த்தியம். இதை அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களாங்களா தாண்டி பிஜேபி இப்போ என்ன பேசுவீங்க? இப்போ யோகி வந்து நம்ம மோடி அதனால தான் பேசுகிறது 2 நாளாக, கண்டிப்பாக அமேதியில் ராகுல் நிற்கப் போகிறார், நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் நிற்காம போயிட்டாருன்னா, அதனால் முதல்ல என்ன சொன்னார், அங்கே வந்து வயநாட்டில் துரத்தி அடிச்சிட்டாங்க, இங்கே வரப்போகிறாரு அப்படின்னாரு. இப்போ 2 நாளாக அந்த பேச்சை காணும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ராபர்ட் வதேராவை நிறுத்தணும், பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம்ல குடும்ப ஆட்சி அப்படிங்கிற மேட்டரை கொண்டு வரதுக்கான முயற்சிலாம் ஈடுபட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வெளியான எல்லா விஷயம் என்ன, இந்த ஃப்ளாஷ் நியூஸ் போடுறதுனா எதுக்கு போடுவாங்க? இப்போ மோடி அவர்கள் வாரணாசியில் நிற்கிறாங்க. அதே மாதிரி இவர் நம்ம அமித்ஷா வந்து காந்தி நகர் குஜராத், ராஜ்நாத் சிங் அவங்களாம் ஒரு இடத்துல நிற்கிறாங்க, லக்னோ. இதெல்லாம் நின்ன உடனே இன்னைக்கு வேட்பாளரை அறிவிக்காத காங்கிரஸை எல்லாரும் உத்து நோக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. அநேகமாக இப்போ நம்ம கேள்விப்படுற வரைக்கும் அமேதியில் மறுபடியும் ராகுல் தான் நிற்பார். ரேபரேலியில் சோனியா காந்தி நின்ன தொகுதியில் அவங்க ராஜ்யசபா ஆனதுனால பிரியங்கா நிற்கிறாங்க. ரெண்டு பேரும், அதாவது ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ், டிம்பிள், இந்த 4 பேரும் வந்தாலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கும். இப்போவே அந்த 4 பேர் ரோட் ஷோ பண்ணும்போது பெரிய எழுச்சி. ஏன்னா டிம்பிள் வந்து அந்த தாலியை பற்றி பேசின விஷயம்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தி நிற்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த அளவுக்கு இந்த சஸ்பென்ஸாக கொண்டு போய் காங்கிரஸை தொடர்ந்து பேச வச்சுட்டு இருக்கிறது காங்கிரஸுடைய பெரிய சாமர்த்தியம், இந்தியா கூட்டணியே பெரிய சாமர்த்தியம். இவங்க அதை உடைக்க முடியாமல் தடுமாறுறாங்க. குறிப்பாக ஸ்டார் பேச்சாளர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துடுறாங்க, டிம்பிள் வந்துடுறாங்க, அகிலேஷ் வந்துடுறாங்க, ராகுல் வந்துடுறாரு. இங்கே அப்படி இல்லை, யோகி, மோடி, அமித்ஷா 3 பேர் தான். இவர்கள் பேச்சு எவ்வளோ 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 நாள். முதல்லலாம் உமா பாரதி இவங்கெல்லாம் இருந்து ரொம்ப காட்டமாக பேசுவாங்க. இப்போல்லாம் அவங்கெல்லாம் இல்லை, அவங்களே ஒதுங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னா, வலிமையான ஆட்கள் உள்ளே வராங்க. போன தடவை அகிலேஷ் யாதவோ இவங்கெல்லாம் உள்ளே வரல, இந்த தடவை அகிலேஷ் யாதவ் உள்ளே வராரு. போன தடவை இருந்த நிலைமை வேறு அமேதியில், இந்த போன தடவை ராகுல் காந்தி தனியாக நின்னார். இன்றைக்கி அகிலேஷ் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறார். ராய்பரேலியில் ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதி அங்கேயும் இறங்குறாங்க. ராய்பரேலி, அமேதி, அதே மாதிரி வந்து இப்போ அவர் நிற்கிற கனூஜ், அதே மாதிரி அம்ரோகா, நம்ம இவர் அலி, அவர் பேர் நாடாளுமன்றத்தில் வந்து அவர் தானே முஸ்லீம் தீவிரவாதின்னு சொன்னார். அங்கே இப்படிப்பட்ட தொகுதிகள்னு கணக்கு பண்ணாலே 6 தொகுதி வருது. அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பேத்கர் நகர் பிஎஸ்பி நின்ன தொகுதி 10 இருக்குது. இப்படி கணக்கு பண்ணாலே 16 வருது. ஆனால் அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புகிறாங்க. இந்த வேலையின்மை அதையும் தாண்டி இந்த கிரகலட்சுமி திட்டத்தில் 1 லட்ச ரூபா கொடுக்கறது, அந்த விளம்பரத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த பொண்ணு வந்து சந்தோஷமாக, அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு அங்கே போய் ரீச் ஆகிருக்குது. இன்னொன்று, அது காங்கிரஸோ நம்ம இவங்களோ தனியாக நின்று இருந்தால் அது பண்ணியிருக்க முடியாது. 2 பேரும் ஒன்றா நின்று அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் நம்ம தான் எழுதியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அகிலேஷ் யாதவுடைய பேச்சு தொடர்ச்சியாக அந்த ஓபிசி வளர்ச்சி இல்லை இதை பற்றி மட்டுமே பேசுகிறாரே ஒழிய இந்த தனிநபர் தாக்குதல் இதெல்லாம் ஏதோ ஒரு பண்ணுறதே இல்லை. இன்னொன்று, அந்த கான்ட்ரவர்சியிலுக்குள்ளே போகிறதே இல்லை. ராமர் கோயில் அதெல்லாம் அவர் இழுக்கிறதே இல்லை. இது அதாவது வம்புக்கு இழுக்கிறார் யோகி, மாட்டுக்கறி மாட்டுக்கறின்னு இவங்க அதை பற்றி கவலையே படுறதால லோக்கல் லீடர்ஸ் தான் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடியோ போட்டு மாட்டிக்கிட்டாங்க. அப்போ இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 80 தொகுதிகளில் ஏற்கனவே நடைபெற்ற 16 தொகுதிகளில் இன்றைக்கி பிஜேபிக்கு கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட் 10 தாங்க ஜெயிக்க முடியும், 8 அவுட் ஆயிடுச்சுன்னு.
முதல் கட்டத்தையே 8 அவுட்டுன்னா வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்? ஒன்று. இன்னொன்று, அதாவது பிஜேபி நிற்கிற தொகுதி, ஜெயந்த் சௌத்ரி நிற்கிற தொகுதியில் இன்னும் தடுமாறிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுராலேயே கஷ்டங்கிறாங்க. 2 தடவை ஹேமாமாலினி இருந்துட்டாங்க, பெருசாக எதுவும் பண்ணலைங்க. அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதாவது போன தடவை அமேதியில் வந்து ராகுல் காந்தி ஏன் தோத்தாரு? பெரிய ஒரு அலை அடிக்கும் போது எல்லாம் காணா போயிடும். போன தடவை என்ன சொன்னாங்க? மோடி அவர்கள் வலிமையான ஒரு பிரதமர், அவர் மறுபடியும் வந்தாருன்னா பயங்கரமாக வரும் அப்படின்னு நினச்சாங்க. பயங்கரமாக இல்லை, ஒன்றுமே வரல. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி மக்கள் வேற ஒரு யோசனை போயிட்டாங்க. மாநிலத்தில் கவுன்சிலர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து எம்பியிலேருந்து எல்லாமே பிஜேபி. அங்கே எந்த விஷயங்கள் நடந்தாலும் இப்போ என்ன சொல்கிறாங்க? வேலையில்லா திண்டாட்டத்தை விடுங்க, வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு, இன்றைக்கி வந்து அந்த 100 நாள் திட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன், அந்த உதவித்தொகையை அதிகரிக்கிறோம் அப்படின்னு ராகுல் காந்தி கொடுத்த வாக்குறுதி வந்து இன்றைக்கி பெண்கள்கிட்ட பெருமளவுக்கு போய் ஈடுபட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தடவை ஒரு பெரிய மாற்றத்தை அவர்கள் விரும்புகிறார்கள். எல்லாத்தையும் தாண்டி போன தடவை 2019க்கு இதுக்கும் உள்ள வித்தியாசம். போன தடவை ஒருத்தர் மட்டுமே பேசிட்டு தான் இவங்க பேசுறது எடுபடலை. ஏன்னா 3 பேர் 3 விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டு மொத்தமாக பிஎஸ்பி வாங்குச்சு. இன்னைக்கு அது வந்து இல்லை. பிஎஸ்பி இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள் அப்படியே இந்த பக்கம் வந்துருச்சு. போன தடவை 2-3 பேர்னால பிஎஸ்பியை நம்பிக்கைக்குரிய கட்சியாக நினச்சாங்க. இன்னைக்கு தலித்துகளே ஓட்டு போட மாட்டுறாங்க. இன்னொரு விஷயம், ஏன்னா யோகி என்ன ஒரு கணக்கு போடுறாருன்னா, அதாவது வந்து இந்துக்கள் ஒன்று கூடுங்க ஒன்று கூடுங்கள், மொத்தமாக ஒன்று கூட வைப்போம், ராஜபுத்திரனெல்லாம் வந்துரும்னு நினச்சார். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாட்டுக்கறி விஷயத்தை எடுத்தோம்னா, மாட்டுக்கறியை பெரும்பாலும் இஸ்லாமியர்கள், தலித் எல்லாம் சாப்பிடுவாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்மளும் அதானே சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை இவங்க மையப்படுத்துறதுனால பெரும்பாலான தலித் மக்களிடையே மிகப்பெரிய, ஏற்கனவே பிஜேபிக்கு அவங்க போன தடவையே ஓட்டு போடாமல் தானே பிஎஸ்பிக்கு போட்டாமல், பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க அவங்க. பிஎஸ்பி இருக்கிறனால ஓட்டு போட்டாங்க. இந்த தடவை அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அடர்த்தியாக இருக்கக்கூடிய யாதவர்கள், போன தடவை யாதவர்களே பிஜேபிக்கு போட்டாங்க. இந்த தடவை அப்படி இல்லை. பீகாரில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் வந்து யோகி இவங்களுக்கு பிஜேபிக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக அந்த ஓபிசி அப்படிங்கிறத வந்து மெயின்டைன் பண்ணுறதுல அகிலேஷ் யாதவ் பெரிய ஒரு சாதனை. என்ன ஒன்றுனா, இந்த ஓபிசி அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு முஸ்லீம் ஆட் பண்ணிட்டாங்க, முஸ்லீம் ஆட் பண்ணிட்டாங்கங்கிறத வந்து அது வந்து ஓபிசியில் பெருசாக ஈடுபடுறது. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறோம், யாருக்கு எவ்வளவோ பிரித்து கொடுக்குறோம், முடிஞ்சு போச்சு. இந்த காங்கிரஸுடைய அகிலேஷ் யாதவுடைய விஷயத்தை இன்னைக்கு வெகுஜன மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். இன்னும் சொல்லணும்னா நகர்ப்புறத்தை விட கிராமப்புற மக்களிடையே இன்னைக்கு காங்கிரஸ் அகிலேஷ் யாதவ் இந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு இப்படிங்கிற மாதிரி எழுதுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேகமாக 2 தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ பிரச்சாரம்லாம் பார்த்தீங்கன்னா ரேலி கீலி எது விட்டாலும் அங்கே நம்ம லோக்கல்லையே பார்க்கும்போது இவ்வளோ ஒரு எழுச்சி, அவங்க சொல்கிறது அதுதான். அகிலேஷ் யாதவங்களாம் வரும்போது பெரிய எழுச்சி. இப்போ அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தி வந்து என்னைக்கு அறிவிக்கிறாரோ அன்றைக்கி ஒரு பெரிய திருவிழா இருக்கும். வாரணாசிலேயோ இல்லை இதுலேயோ முதல்ல, அதாவது என்ன படம் வந்து முடிஞ்சு போச்சு, இது புது படம் வருது அப்படிங்கிற தொடர்ந்து இவர்களை இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் லைம் லைட்டுங்க ஒன்றும் இல்லை. கூகுளுக்கு பிஜேபி 300 கோடி கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ் 65 கோடி. 300 கோடி எங்கே இருக்குது, 65 கோடி எங்கே இருக்குது, திமுக 25 கோடி. அப்போ பெருமளவு பணத்தை இறக்கி விளம்பரத்தை எல்லா மீடியாவும் இன்றைக்கி பிஜேபிக்கு சப்போர்ட். அப்போ பிஜேபி விஷயங்களை முன்னிறுத்துறாங்க. ஆனால் ராகுல் காந்தி வந்து நிற்க போகிறது, பிரியங்கா காந்தி நிற்க போகிறது, இந்த விஷயங்களை தவிர்க்க முடியாது. அந்த விஷயங்களை கிளைமேக்ஸ் பண்ணுவாங்கல்ல, எலெக்ஷன் 2 கட்ட தேர்தல் முடிஞ்சோன்னா முக்கிய வேட்பாளர்கள் அந்த இடத்துல நிறுத்துனீங்கன்னா முழுக்க முழுக்க பேசும் பொருளாகும் அது. இன்னொன்று ஏற்கனவே சொல்லிட்ட மாட்டுக்கறி. இப்படிப்பட்ட சூழ்நிலை தலையங்கத்தின்படி பார்த்தால் எல்லாத்தையும் கண்டா 80 சீட்டில் 30க்கு கீழே தான் பிஜேபி வரும். ஏன்னா போன தடவை இவங்க 28,000 25,000 வாங்கினது. நிறைய பேர் இதை கூட பிஜேபிக்காரங்க நிறைய பேர் உத்தரப்பிரதேசம் பிஜேபி தாங்க, கண்டிப்பாக சுமித்தி ராணி ஜெயிப்பாங்கங்கிறாங்க. சுமித்தி ராணி இப்போ நம்ம சொல்லிடுறோம், சுமித்தி ராணி கண்டிப்பாக தோக்குறாங்க. ஏன்னா நமக்கே அங்கே நண்பர் இருக்காரு, கேட்கும்போது முதல்ல போன தடவை ஜெயிச்சதே ஒரு அலைதாங்க, இந்த தடவைலாம் அப்படி ஜெயிக்க முடியாது, எல்லா நாடுகளும் அலை அடிக்காது. அதனால் ராகுல் காந்திக்கு எதிரான கோவம்லாம் இல்லை. ராகுல் காந்தி எதிரான கோபமும் ராய்பரேலியில் சோனியாவுக்கு எதிரான கோபம்னா எதுக்குங்க தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க, இது வேற மாதிரியான விஷயங்க, இந்த தடவை நடக்காது. இன்னொன்று ராகுல் காந்தியை பற்றி சுமித்தி ராணி பேசினது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தேவையில்லாமல் சுமித்தி ராணி இப்போ மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு அங்கே விருப்பம் நிற்கவே விருப்பம் இருக்காது, பிஜேபி சொல்லி நிற்க வச்சுட்டாங்க. நீங்கள் வேணால் எலெக்ஷன் முடிஞ்சோன்னு பாருங்கள், உத்தரப்பிரதேசம் இந்த தடவை யோகிக்கு ஒரு மரண அடி. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் முதல்ல யோகி கவர்மெண்ட்டே இருக்குமாங்கிற சந்தேகம் அப்படி போயிட்டு இருக்குது நிலவரம். நாங்கள் இப்போ அகிலேஷ் யாதவ் கட்சிக்காரர் சொல்கிறாங்க, நம்ம ஆட்சிக்கு வந்தால் யோகிக்கு ஒரு பெரிய டஃப் கொடுத்து அங்கேருந்து ஆளை இருப்போம், நம்மகிட்ட இருந்து ஆள் இழுத்தாங்களா அவங்ககிட்ட இருந்து ஆளை இருப்போம், இப்படியான பேச்சுக்கள் வந்தது. முதல்ல கவர்மெண்ட் இருக்கான்னு பாருங்கிற அளவுக்கு வந்து. ஏன்னா அவர் வந்து ராஜப்பையா, ஓம் பிரகாஷ் ராஜ்பர் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு. எவ்வளோ பேர் மேலே இந்தியா கூட்டணி வந்தால் மொத்தமாக காலியாயிரும். பிஜேபிக்கு நிறைய அரசியல் வித்தைகள் தெரியும் போது இத்தனை ஆண்டுகளான காங்கிரஸ், இத்தனை கட்சிகளை கலைச்ச காங்கிரஸ், இத்தனை கட்சிகளை தூக்குன காங்கிரஸுக்கு பிஜேபியோட தொழில் நல்லா தெரியும். என்ன பண்ணுறது, அவங்களோட நேரம் பண்ணாமல் விட்டாங்க, பிஜேபி பண்ணிடுச்சு. இனிமேல் வந்தால் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவாங்க. பிஜேபி என்ன பண்ணணுமோ நம்ம அமித்ஷாலேருந்து மோடி அவர்கள் இவர்களெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுங்கிறது காங்கிரஸுக்கு தெரியும். நீங்கள் வேணால் பாருங்கள் விளையாட்டு, உலகம் ஒரு உருண்டை, நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மேலே இருக்கும் கீழே வந்தே ஆகணும், அது வரும் காலம் அதுதான் சொல்லுகிறது. யார் மறுத்தாலும் அதுதான் உண்மை. மாற்றம் ஒன்றே மாதாடுறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.